வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு சர்வதேச நாணய நிதிய திட்டத்திலிருந்து வெளியேறுவோம், அமைச்சர் பிமல் உறுதி. கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை, அமைச்சர் விஜித திட்டவட்டம். நாட்டின் சில பகுதிகளில் திடீர் சோதனை, குவிக்கப்பட்ட இராணுவம், போலீசார். விற்பனை நிலையங்களை அகற்ற சென்ற அதிகாரிகள் காலி முகத்திடலில் பதற்றம். சுற்றுச்சூழலை சுத்தமாக பேணாத இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது இடங்களுக்கு சிவப்பு அறிவிப்பு, அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் மீது சட்ட நடவடிக்கை. முன்னூற்றி ஒன்பது சிவப்பு எச்சரிக்கை கொள்கலன்களை விடுவிக்க எந்த அரசியல் பிரமுகர் உதவி செய்தார்? முஜிபுர் கேள்வி. தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளத்திற்கு பெரும் ஆபத்து, விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. யாழில் பரிதாபமாக உயிரிழந்த ஒன்றரை வயது ஆண் குழந்தை.
சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த திட்டத்திலிருந்து விலகிக் கொள்ள உள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பொலனறுவையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் இருந்து கொண்டே அரச சேவையை பலப்படுத்த முடிந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையின் கீழ் எந்தவொரு சவாலையும் வெற்றி கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்ய முடிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் இருந்து விலகிக் கொள்வோம். இந்த விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதானிக்கு நேரடியாகவே கூறியுள்ளார் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கச்சதீவை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இலங்கைக்கு இல்லை என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு ஊடகம் ஒன்றிடம் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கச்சதீவு தொடர்பில் இந்தியாவில் ஏற்படும் முரண்பாடுகள் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை. இந்த பிரச்சனையை தீர்க்க ராஜதந்திர வழிகள் திறந்தே உள்ளன என்று அவர் கூறியுள்ளார். எனினும் இலங்கை ஒருபோதும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க ஒப்புக்கொள்ளாது என்பது உறுதி. இது சர்வதேச சட்டத்தால் நிறுவப்பட்டது என தெரிவித்துள்ளார்.
ராகம, கந்தானி மற்றும் வத்தளை பகுதிகளுக்கு நேற்றிரவு ராணுவம் மற்றும் போலீசாரால் திடீர் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன.
கடந்த மூன்றாம் திகதி ராகம மற்றும் கந்தானை பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதனால் இந்த பகுதிகளில் திடீர் ஆய்வு உட்பட தேடுதல் நடவடிக்கையை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவம், கடற்படை, சிறப்பு அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து சாலைகளிலும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்தனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கொழும்பு காலி முகத்திடலில் உள்ள அங்கீகரிக்கப்படாத விற்பனை நிலையங்களை அகற்றுவதற்காக நேற்று மதியம் அதிகாரிகள் சென்றபோது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிய வருகின்றது.
துறைமுக அபிவிருத்தி ஆலோசனை சேவைகள் தனியார் நிறுவனத்தின் அதிகாரிகள் பொது சுகாதார பரிசோதகர்களின் அனுமதியுடன் பாதுகாப்பான முறையில் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் காலி முகத்திடலில் வர்த்தகர்கள் அகற்றப்பட்டதை தொடர்ந்து இந்த பதற்றம் உருவாகியது. இருப்பினும் நீண்ட காலமாக அப்பகுதியில் வணிகத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். வர்த்தகர்கள் நீண்ட காலமாக இந்த இடத்தில் வணிகம் செய்து வருவதாகவும், ஆனால் பொது சுகாதார பரிசோதகர்களிடமிருந்து உரிய சான்றிதழ்களை பெற வேண்டியிருப்பதாகவும் கூறி அவர்களை அகற்றுவதற்கு தயாராகி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை வணிகம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கடந்த மாதம் முப்பதாம் தேதி முதல் நேற்று வரை நடத்தப்பட்ட சோதனையின் போது இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள் நுளம்பு குடம்பிகள் அதிகளவில் பெருகும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு வாரத்தின் ஐந்தாவது நாளான நேற்று பதிமூவாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு இடங்களில் சோதனை செய்யப்பட்டதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். நேற்று நடத்தப்பட்ட சோதனையின் போது நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்ட இடங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு என்றும், நுளம்பு குடம்பிகள் இருப்பதாக அடையாளம் காணப்பட்ட இடங்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பத்தி இரண்டு என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி ஐந்தாவது நாளில் முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு சிவப்பு அறிவிப்புகளை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நூறு பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் முப்பது முதல் இதுவரை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு வாரத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட சோதனையின் போது ஒரு லட்சத்து பதினோராயிரத்து முப்பத்தி ஒரு இடங்கள் சோதனை செய்யப்பட்டு நுளம்பு குடம்பிகள் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை நுளம்பு குடம்பிகள் உள்ள மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்ச்சைக்குரிய முன்னூற்றி ஒன்பது சிவப்பு முத்திரை கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் குறித்து ஆழமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார்.
நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த கருத்துக்களை வெளியிட்ட அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்ட குழு நடத்திய விசாரணையின் நோக்கம் மிகவும் குறுகியது. இந்த கொள்கலன்கள் நிலையான நடைமுறைகளுக்கு வெளியே விடுவிக்கப்பட்டதா என்பதை தீர்மானிப்பதில் மட்டுமே குறித்த குழுவின் பணி இருந்தது. கொள்கலன் விடுவிப்பில் அரசியல் தலையீடு உள்ளதா என்பதை கண்டறியவும் கொள்கலன்களுக்குள் உள்ள சரக்குகளின் தன்மையை தெளிவுபடுத்தவும் வேண்டும். அத்துடன் இந்த கொள்கலன்கள் மீண்டும் ஏற்றுமதி செய்யப்பட்டதா என்பதையும் அவற்றை விடுவிக்க எந்த அரசியல் பிரமுகர் உதவி செய்தார் என்பதையும் நிறுவுவது மிக முக்கியம் என்றும் முஜிபுர் ரஹ்மான் கூறியுள்ளார்.
தென்மராட்சியின் நிலத்தடி நீர் வளம் பாதிக்கப்படக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் உரிய அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட தனங்கிளப்பு அருகுவழி பகுதியில் மீண்டும் உப்பளம் அமைக்கும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த உப்பளமே மீண்டும் திடீரென இயங்கு நிலைக்கு செயல்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த உப்பளத்தினால் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு விரோதமான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிவித்த சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் சாவகச்சேரி நகர சபை உபதவிசாளரோடு உப்பளத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்தார். இதன்போதே ஆழ்துளை குழாய் கிணறுகள் மூலம் உப்பு உற்பத்தி பாத்திகளுக்கு நீர் இறைப்பதை கண்டுபிடித்தனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்து குழாய் கிணறுகளில் நீர் எடுக்கப்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு உப்பளம் அமைப்பதற்கு சாவகச்சேரி பிரதேச சபையின் அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. அருகுவழி கடல் நீரேரியில் இருந்தே உப்பு உற்பத்திக்கான நீர் எடுக்க வேண்டிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் சட்டவிரோத குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தென்மராட்சியில் நிலத்தடி நீர்வளம் பாதிக்கக்கூடிய அபாயகரமான நிலை ஏற்பட்டுள்ளதால் உரிய அதிகாரிகள் இதனை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு உப நகரபிதா ஞா கிஷோர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் சே மயூரன் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே மது அருந்துதல் மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது என தெஹிவளை கல்கிசை மாநகர சபையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வைத்திய நிபுணருமான சமல் சஞ்சீவ தெரிவித்தார்.
இது தொடர்பில் வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ மேலும் தெரிவிக்கையில், தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, மொரட்டுவை மற்றும் எகொடஉயன உள்ளிட்ட பகுதிகளில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவது கவலைகளை எழுப்புகிறது. நாட்டின் கரையோர பகுதிகளில் கர்ப்பிணி பெண்களில் பலர் மது மற்றும் போதைப்பொருள் பாவனையிலும் வர்த்தகத்திலும் ஈடுபடுவது பொதுவான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இது ஒரு பெரும் பொது சுகாதார பிரச்சினையாகும். இதனை சுகாதாரத்துறையால் மட்டும் கையாள முடியாது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பிற அரச திணைக்களங்கள், சமூக சேவை அமைப்புகளின் ஒத்துழைப்பு அவசியம். இந்த கர்ப்பிணி பெண்களில் பெரும்பாலானோர் சுகாதார அதிகாரிகளிடம் தங்களை பதிவு செய்வதையோ அல்லது வைத்தியசாலைகளுக்கு சென்று பரிசோதனை செய்வதையோ தவிர்த்து வருகின்றனர். இதனால் மருத்துவ குழுக்கள் அவர்களுக்கு சரியான ஆலோசனை மற்றும் கவனிப்பை வழங்குவது கடினமாகிறது. அவர்களில் பலர் பிரசவத்திற்கு பின்னர் வைத்தியசாலைக்கு செல்லவோ அல்லது தங்கள் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடவோ மறுக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்க தவறினால் இந்த சமூகங்களில் கடுமையான பொது சுகாதார நெருக்கடி ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களில் சுகாதார பரிசோதகர்களால் திடீர் சோதனை நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது.
புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுரம், தேவிபுரம், உடையார்கட்டு பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களில் புதுக்குடியிருப்பு சுகாதார பிரிவின் மேற்பார்வை சுகாதார பரிசோதகர்களால் சோதனை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வர்த்தக நிலையங்களில் வண்டு மொய்த்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. அத்துடன் டெங்கு தொடர்பான சோதனை மேற்கொள்ளப்பட்டு வர்த்தகர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வர்த்தகர்களை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக சுகாதார பரிசோதகர்கள் மேலும் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் ஒன்றரை வயது நிரம்பிய ஆண் குழந்தை நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது.
அச்சுவேலி வடக்கு பகுதியை சேர்ந்த அந்தோணிராயன் கன்ஸ்டன் என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தைக்கு நேற்று முன்தினம் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாயார் பனடோல் சிரப் கொடுத்துள்ளார். பின்னர் நேற்றைய தினம் காலை குழந்தை அழுதுவிட்டு மயக்கமடைந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தையை அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். பின்னர் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை அச்சுவேலி போலீசார் நெறிப்படுத்தினர்.
ஹொன்னஸ்கிரிய மேமுறை வீதியில் உள்ள கைகாவலு பாலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்து தெரிவித்தார்.
குறித்த பாலமானது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் பழுது பார்க்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பாலத்தில் வாகன போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் பொதுமக்கள் சுற்றுலா பயணங்களுக்கு வருபவர்கள் மீமுரேவுக்கு வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது மூன்று நாட்களுக்குள் சரி செய்யப்படும் என்று தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் நகர் பகுதியில் கடை ஒன்றுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது இனந்தெரியாத குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐவர் கொண்ட குழு மேற்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.